ஹாய் நண்பா, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumar TNPSC YouTube channel. இன்றைக்கி நம்ம எந்த பகுதியிலேருந்து டெஸ்ட்டை பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் ஒன்பதாவது இயல் பகுதியிலேருந்து இன்றைக்கி டெஸ்ட்டுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 21 கேள்வி தாங்க இருக்குது. டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம கேள்வி எடுத்திருக்கோம். இந்த 21 கேள்வியையும் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைய டெஸ்ட்டு வந்து ஏழாம் வகுப்பு முதல் இயல்லேருந்து டெஸ்ட்டு. நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிச்சுட்டு வந்துடுங்க. குறிப்பாக மொழித்திறன் பயிற்சியை நல்லா டீப்பாக படிச்சுட்டு வந்துடுங்க. ஆல்ரெடி நம்ம எட்டு இயலுக்கு வீடியோ போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த வீடியோக்குள்ளேயும் பார்த்துருங்க. சரி, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சரியான தொடரை கண்டறிக. ஒரு ஊர், அதை அடிப்படையாக வச்சு இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும், உயிர் மெய்யெழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணும். அதை வச்சு பார்க்கும்போது இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான் சரி. ஏ அப்படிங்கிறது உயிரெழுத்து, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும், இது கரெக்டாக வந்திருக்கு. ஓ என்பது உயிரெழுத்து, இதுக்கு முன்னாடி ஓர் வரணும், கரெக்டாக வந்திருக்கு. மற்றதில் பார்த்தீங்கன்னா தவறு இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றதில் தவறு இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். அஞ்சினர், இதிலிருந்து வேர் சொல்லை அறிக. அஞ்சினர், இதிலிருந்து வேர் சொல்லை கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? விடை அஞ்சு என்பது வேர்ச்சொல், அஞ்சு. அடுத்த கேள்வியை பாருங்க. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? இதற்கான விடை ஆசிய ஜோதி, ஆசிய ஜோதி. அடுத்த கேள்வியை பாருங்க. கும்பி சொல்லின் பொருள் என்ன? கும்பி என்றால் என்ன? இதற்கான விடை கும்பினா வயிறு, கும்பினா வயிறு. அடுத்த கேள்வியை பாருங்க. மலை கூட்டல் எலாம் சேர்த்து எழுதுக. மலை கூட்டல் எலாம். இதற்கான விடை மலை எலாம் என்பது சரி, மலை எலாம். அடுத்த கேள்வியை பாருங்க. பூதலந்தன்னை நரகம் அது ஆக்கிவிடும். அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? பூதலம், இதுக்கு கீழே அடிக்கோடு போட்டிருக்காங்க. இதனுடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பூதலம்னா பூமி. அடுத்த கேள்வியை பாருங்க. தமக்கென முயலானோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்குறாங்க.
இதற்கான விடை புறநானூறு. புறநானூறு. அடுத்த கேள்வியை பாருங்க. எட்டாவது கேள்வி, கைலாஸ் சத்தியார்த்தி தொடங்கிய இயக்கம் என்ன இயக்கம்? கைலாஸ் சத்தியார்த்தி தொடங்கிய இயக்கத்தின் பெயர் என்ன? இதற்கான விடை குழந்தைகளை பாதுகாப்போம். அவர் பார்த்தீங்கன்னா சில நாடுகளில் வந்து மனித சங்கிலி போராட்டம் நடத்தியிருப்பார். அது எவ்வளோன்னு தெரிஞ்சால் கூட கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றை அகர வரிசையில் எழுதுக. அகர வரிசையில் எழுத வேண்டும். இங்கே ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஃபஸ்ட்டு ஆடு வரும், அடுத்து உயிர், அடுத்தது எளிமை, அடுத்தது ஒழுக்கம். இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். நீள் நிலம் இலக்கண குறிப்பு தருக. நீள் நிலம் இலக்கண குறிப்பு தருக. விடையை பார்க்கலாங்களா? விடை பண்புத்தொகை. நீண்ட நிலம் அப்படின்னு வரும். அப்படி வர்றதுனால பண்புத்தொகை. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஏது இதில் வந்துள்ளதை கண்டறிக. இது புறச்சுட்டா, அகச்சுட்டா, புறவினாவா, அகவினாவா என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். சுட்டெழுத்துக்கள் வராது, அதனால் சுட்டெழுத்துக்களை விட்டுருங்க. விடையை பார்க்கலாங்களா? இது அகவினா. ஏன்னா இந்த ஏதில் இருக்கிற இந்த ஏ என்ற வினா எழுத்தை பிரிச்சிட்டோம்னா பொருள் கிடையாது. ஒரு சொல்லில் இருக்கிற வினா எழுத்துக்களை பிரிச்சிட்டோம்னா பொருள் வரலைன்னா அது அகவினா. அப்போ வந்திருக்கிறது அகவினா தான் வந்திருக்கு. அடுத்த கேள்வியை பாருங்கள். 6 சக்கரம் 100 வண்டி அழகான ரயிலு வண்டி, இதில் வந்துள்ளது என்ன? இதில் என்ன வந்திருக்குன்னு கேட்குறாங்க. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை, இறுதி எழுத்தோ சொல்லோ ஒன்றி வந்தால் இயைபு. இங்கே என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் எழுத்து இங்கே ஒன்றி வந்திருக்கு, அதனால் இதில் வந்து எதுகை வந்திருக்கு. இறுதி எழுத்து பாருங்கள், இறுதி எழுத்து இறுதி சொல் பாருங்கள் ஒரே மாதிரி வந்திருக்கு, அதனால் இயைபு வந்திருக்கு. ஸோ எதுகை மற்றும் இயைபு வந்துள்ளது. அடுத்த கேள்வியை பாருங்கள். கவிமணி எத்தனை ஆண்டுகளாக பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? கவிமணி எத்தனை ஆண்டுகளாக பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? இவர் பார்த்தீங்கன்னா ஒரு வாதியார். 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். அடுத்த கேள்வியை பாருங்கள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர் யார்? வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியவர் ராமலிங்கர். வள்ளலார்னு படிச்சிருப்பீங்க, அவருடைய இயற்பெயர் தான் ராமலிங்கர். இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். டிரான்ஸ்பிளான்டேஷன் கலைச்சொல் அறிக. இதற்கான கலைச்சொல் என்னன்னு கேட்குறாங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. அடுத்த கேள்வியை பாருங்கள். தன்மை நவிற்சி அணி எதன் மறுபெயர் ஆகும்? கீழே இருக்கிற 4 ஆப்ஷனில் ஏதோ ஒன்றுக்கு தன்மை நவிற்சி அணிங்கிற பேரும் இருக்குது. இதற்கான விடை இயல்பு நவிற்சி அணி. இதனுடைய இன்னொரு பெயர் தான் தன்மை நவிற்சி அணி. அடுத்த கேள்வியை பாருங்கள். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் அன்பு காட்டியவர் வள்ளலார். இதில் வந்து பார்த்திங்கன்னா அன்பு அப்படிங்கிறதுக்கு அடிக்கோடு போட்டிருக்கணும். இதற்கான எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அன்புக்கு எதிர்ச்சொல் என்னங்க? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? விடை சினம். சினம்னா கோபம். அன்புக்கு எதிர்ச்சொல் கோபம். அடுத்த கேள்வியை பாருங்கள். இன்சொல் பிரித்து எழுதுக. இன்சொல் பிரித்து எழுதுக. விடையை பார்க்கலாங்களா? விடை இனிமை கூட்டல் சொல். இனிமை கூட்டல் சொல். அடுத்த கேள்வியை பாருங்க. வீழும் இந்த சொல்லின் பொருள் என்ன? வீழும் இதன் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வீழும்னா விழும்னு அர்த்தம். விழும். அடுத்த கேள்வியை பாருங்க. தேசிக விநாயகனார் வாழ்ந்த நூற்றாண்டு எது? அவர் எந்த நூற்றாண்டு கவிஞர்? இந்த கேள்விக்கான பதிலை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ பற்றிய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் ஃபஸ்ட்டு இயர்லேருந்து டெஸ்ட்டு நல்லா படிச்சுட்டு வந்துடுங்க. நியூ சிலபஸுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? சரி, ஓகே, விடையை பார்க்கலாமா? தேசிக விநாயகனார் 20ஆம் நூற்றாண்டு கவிஞர். கடைசி கேள்வியை பாருங்கள். அன்னை தெரசா எந்த நோய்க்கு எதிராக தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தார்? இதற்கான விடை தொழு நோய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய டெஸ்ட்டு முடிஞ்சது. இந்த 21 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நாளைக்கு 7ஆம் வகுப்பு ஃபஸ்ட் இயர் டெஸ்ட் இருக்குது, நல்லா படிச்சுட்டு வந்துருங்க. நாளைய டெஸ்ட்டில் சந்திப்போம். நன்றி.